இன்னைக்கு நான் வெள்ளிமலை முருகன் கோவிலுக்கு கிளம்பிட்டேங்க. ரொம்ப நாள் ஆச்சுங்க வெள்ளிமலை ஆறுமுகனை பார்த்து. ஏதாவது ஒரு வேலை வந்து போக முடியாமல் ஆயிடுது. வெத்தலை தீபம் போடலாம் அப்படின்னு கிளம்பினேன். செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான நாளுன்னு போயிட்டேங்க. போனதும் கோயிலை சுற்றி வந்தேன். ஒவ்வொரு முறை போகும்போதும் புதுசாக பார்க்குற மாதிரியே இருக்குங்க கோயிலை. சுவாமிக்கு வெத்தலை தீபம் போட்டுட்டு அப்படியே நல்லா தரிசனம் பண்ணணும் சுவாமியை. அங்கே கொடுத்த பிரசாதத்தை அப்படியே சாப்பிட்டு வந்தேங்க. அடிக்கடி வருவேங்க, வந்து இங்கே தியானம் பண்ணுவேன். ரொம்ப ரொம்ப அமைதியான ஒரு ஸ்தலங்க. இந்த ஸ்தலம் வந்து இடையப்பட்டி அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் இருக்குங்க. சுற்றி வயலும் நடுவில் இந்த முருகர் கோயிலும் பார்க்க மிக மிக அற்புதமாக இருக்கும். முருக பக்தர்கள் அவசியம் இந்த கோயிலுக்கு போய் பார்த்துட்டு வாங்க. நன்றி.